வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜகவுக்கு எதிராக ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. அந்த கூட்டணிக்கு இண்டி கூட்டணி, Indian National Developmental Inclusive Alliance அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து வச்சாங்க. இப்போ இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் வந்து நடந்திருக்கு. விசாரிக்கும் போது இந்த ஆலோசனை கூட்டம் கிட்டத்தட்ட தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ஆலோசனை கூட்டத்தில் 3 சம்பவங்கள் நடந்திருக்கு. சம்பவம் 1, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக யாரு, மல்லிகார்ஜுனா கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், அவரை வந்து அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் தெரிவிக்கிறாங்க மம்தா பானர்ஜி அவர்கள். மம்தா பானர்ஜி அவர்களுடைய விருப்பத்துக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர் யாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஆதரவு கொடுக்கிறாரு. இந்தி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் மல்லிகார்ஜுனா கார்கே, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஓகே, ஆம் ஆத்மி பார்ட்டி ஓகே. ஆனா இந்த இந்தி கூட்டணியில இன்னொரு மிக முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய பீகாருடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் பீகார்ல இன்னொரு ஒரு முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் அப்படிங்கிற கட்சியுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க 2 பேரும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து எந்திரிச்சு போயிட்டாங்களாம் நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத் யாதவ் அவர்களும். மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளராக ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து போயிட்டாங்க. அதனால இந்த கூட்டத்தில் ஒரு பெரிய ஒரு சலசலப்பு நடந்திருக்கு. அதன் காரணமாக தான் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, முதல்ல தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய பணிகளை வந்து நாங்கள் பார்ப்போம், பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு ஜனநாயக அடிப்படையில் யாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இது முதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, அந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுகவுடைய தலைவர் stalin அவர்கள் உட்கார்ந்திருக்காரு. stalin அவர்கள் கூட திமுகவுடைய எம்பிக்கள் குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய TR Balu அவர்கள் கூட வந்து இருந்திருக்காரு. பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அவர் பேச வேண்டிய எல்லாத்தையும் ஹிந்தியில வந்து பேசியிருக்காரு. TR Balu என்ன பண்ணியிருக்காருன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில பேசினார்ல, அதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பு வேணும், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே நிதிஷ்குமார் அவர்களுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. என்னது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனா, நம்ம ஹிந்துஸ்தான்ல இருக்கோம், ஹிந்தி வந்து நம்மளுடைய தேசிய மொழி, அதனால தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஹிந்தியை கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் ஆவேசமாக பதில் வந்து கொடுத்திருக்காரு. நம்ம தமிழக அரசியல்ல திமுக எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்க. கனிமொழி அவர்களா இருக்கட்டும், சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் udhayanithi stalin அவர்களா இருக்கட்டும், இல்ல தமிழக முதலமைச்சர் stalin அவர்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்க. கனிமொழி அவர்கள் கூட ஏதோ ஒரு ஏர்போர்ட்ல சில வருடங்களுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல மத்திய தொழில் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள் ஹிந்தியில பேச சொல்லி என்னைய வந்து வற்புறுத்தினாங்க, எனக்கு வந்து அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோவா விமான நிலையத்தில் ஒரு தமிழ் பெண்ணை அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர் ஹிந்தியை வந்து கற்றுக்கோங்க, இந்தியாவில தானே இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னதாக முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஹிந்தியை திணிக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாரு. திமுக ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற ஒரு டிஷர்ட்லாம் போட்டு அந்த டிஷர்ட்டை வைரலாக வந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில் ஒரு முக்கிய ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் ஹிந்தி வந்து தேசிய மொழி, அதனால தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஹிந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக திமுக தரப்புட்ட இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரலை. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தையும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுக தலைவர் stalin அவர்கள் பதிய வைக்கல அப்படிங்கிற செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 351 நினைக்கிறேன். ஆர்டிகல் 351 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது article 351 mandates central government to promote the spread and development of the Hindi language. அதாவது மத்திய அரசாங்கம் ஹிந்தி மொழியை பரப்புறது, ஹிந்தி மொழியை அதனுடைய வளர்ச்சியை வந்து அதிகரிக்கிறது, இது மத்திய அரசாங்கத்துடைய ஒரு டியூட்டி அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் இதை செய்யணும் அப்படின்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஹிந்தி தினம் வரும்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லுவார்? ஹிந்தி மொழி எதுக்கும் வந்து போட்டி கிடையாது, அதனால ஹிந்தி மொழியை வந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவார். கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசுவாங்க. இப்போ திமுகவுடைய கூட்டணி ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது, இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் ஹிந்தி தேசிய மொழி அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஹிந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கற்றுக்கலாம்ல அப்படின்னு சொல்லலை, ஹிந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு உடனடியாக ஒரு எதிர்ப்பை வந்து திமுக தெரிவிச்சிருக்க வேண்டாமா? ஏன் தெரிவிக்கல? அப்ப பாஜக மட்டும்தான் அரசியலுக்காக ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு எதிர்த்து வந்து குரல் கொடுப்பீங்க. உங்களுடைய கூட்டணி கட்சியா இருந்துச்சு அப்படின்னா பேசாம இருந்துருவீங்களா அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்ப இது ஒரு பெரிய டிபேட்டு நடக்குது. இது சம்பவம் 2. சம்பவம் 3 என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் ஒரு ப்ரொபோஸ், அதாவது ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. என்ன கோரிக்கை அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் கருத்து கணிப்பு முடிவுகள் படி பாஜக 70 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்பாங்க அப்படிங்கிற சர்வே வந்து பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேசத்திலே மொத்தம் 80 தொகுதி தான் இருக்கு. 70லேருந்து 74 தொகுதிகளை பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுனால நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, மாயாவதி அவர்களுடைய கட்சி, அவங்களையும் இந்திய கூட்டணிக்குள்ள சேர்க்கலாம். இப்போ உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாடி பார்ட்டி இருக்காங்க, காங்கிரஸ் நாங்கள் இருக்கோம், பகுஜன் சமாஜ் 3 பேரும் ஒரே கூட்டணியில் இருந்தால் பிஜேபியை வீழ்த்துவதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு டாக் வந்து போயிருக்கு. உடனே அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லிட்டாருன்னா, இண்டி கூட்டணிக்குள்ள பகுஜன் சமாஜ் வந்தாங்க, நீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா நாங்க வெளியே போயிடுறோம், எங்களுக்கு இண்டி கூட்டணி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு சவுண்டு வந்து போட்டிருக்காரு. அதனால இந்த மூன்று விவகாரங்கள் இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த ஆலோசனை கூட்டமும் கிட்டத்தட்ட தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.